செஞ்சுட்டு கேஸ் பேசுறோம் சார் நாங்க. இப்ப நீங்க கூட 4 முனை போட்டிங்கிறீங்க, எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. நான் தமிழ்நாட்டில் 2 முனை போட்டி என்றுதான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன். ஏனென்றால் அந்த இடத்தை இன்னும் 2 கட்சிகள் அடையவில்லை. நாம் தமிழர் கட்சி அவர்கள் 2016 தேர்தல் களத்தில் நிற்கிறார்கள். அவர்கள் உண்மையிலேயே வாக்கு சதவீதம் அதிகரித்திருக்கிறது, மாற்று கருத்தில்லை. ஆனால் ஆட்சி அமைக்கிற அளவிற்கு அல்லது எதிர்க்கட்சியாக வருகிற அளவிற்கு அவர்களுடைய வளர்ச்சி விகிதம் இல்லை. உண்மை ரியாலிட்டி பேசுவோம். விஜய் அவர்களினுடைய கட்சி, அது நீங்கள் ஊடகங்கள் இன்றைக்கு சொல்லுகிறீர்கள் கூட்டம் வருகிறது கூட்டம் வருகிறது, இன்னும் அதுக்கான ப்ரூவன் ரெக்கார்டு இல்லை. அப்ப வந்து விடலாம் என்கிற சந்தேகம் இருக்கலாமே ஒழிய வந்து விட்டது என்று பேசுவது ஏற்புடையதல்ல.
இல்ல, அதிமுக 2.0 விஜய் கட்சி தான் அப்படின்னு செங்கோட்டையன் உள்ளிட்ட எல்லாரும் சொல்றாங்க.
செங்கோட்டையன் சொல்லலாம், அவர் அவங்க கட்சிக்கு போனவருக்கு சொல்லுவாரு, நாளைக்கு அவர் நாம் தமிழர் கட்சிக்கு போயிட்டா இன்னொரு மாதிரி சொல்லுவார். அது இல்லை பிரச்சனை. ரியாலிட்டி நான் சொல்றேன். எலெக்ஷன் கமிஷன் கொடுத்திருக்கிறதுல கடைசியா நடந்த தேர்தல் வரைக்கும் இருந்த விஷயத்தை சொல்றேன். இன்னைக்கு நாளைக்கு விஜய் ஓட்டு வாங்கிட்டாருன்னா யார் மறுக்க முடியும்? அப்ப இன்னைக்கு வரைக்கும் இருப்பதுல இருமுனை போட்டி தான் தொடர்கிறது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் தம்பி கார்த்திக் அவர்கள் சொன்னது அதே அதிமுக செய்தது திமுக செய்தது. நான் சொல்லுகிறேன், குணம் நாடி குற்றமும் நாடி அதில் மிகை நாடி மிக்க குழல் இல்லையா? ஒரு ஆட்சியாளன் ஆட்சி நடத்துகிற போது உட்டோபியன் ஆட்சி நடத்த முடியாது. உட்டோபியா என்பது என்ன? கனவுலகங்களிலேயே வாழ்வது. நாளைக்கு காலையில் நான் ஆட்சிக்கு வந்து விட்டால் அத்தனையும் மாற்றி விடுவேன், ஊழலை ஒழித்து விடுவேன், எல்லாம் பண்ணி முடிச்சிருவேன். நான் ஒன்றை உங்களுக்கு சொல்லுகிறேன், யதார்த்தம் என்பதால் சொல்லுகிறேன். இந்த நாடு விடுதலை அடைந்து முதல் பிரதம மந்திரியாக பதவியேற்ற ஜவஹர்லால் நேரு அவர்களிடம் கேட்டார்கள், உங்கள் ஆட்சி காலத்தில் ஊழலை ஒழிப்பீர்களா, லஞ்சத்தை ஒழிப்பீர்களா? அந்த மாமனிதன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நான் வேண்டுமானால் லஞ்சம் வாங்காமல் இருப்பேன், ஆனால் என் வேலை நடப்பதற்கு லஞ்சம் கொடுக்க வேண்டிய தேவை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இது உலகம் முழுவதும் இருக்கிற ஒரு புற்றுநோய். இதை நான் ஆதரித்து பேசவில்லை, ஆனால் அதை ஒழிப்பதற்கு திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டிலே வேலை செய்திருக்கிறது. எனவே அதையெல்லாம் சொல்லிட்டு ஒரு உட்டோபியா மாதிரி நாளை காலையில் விடிஞ்சா அது நடந்துரும், அதெல்லாம் எதுவும் நடக்காது. நான் சொல்லுகிறேன், இளைஞர்களுக்கு சொல்லுகிறேன், மாற்றம் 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 என்று சொல்லி ஏமாற்றத்திற்குள் சிக்கிக் கொள்ளக்கூடாது. இது ஏமாற்றம். யார் என்ன என்ன திட்டம் இருக்கிறது? நேர்மையான திட்டம் என்ன இருக்கிறது?
சீமானு விஜயும் உங்க கூட கூட்டணிக்கு வரலன்னு இப்படி எல்லாம் பேசுறீங்களா?
நீங்க கூட்டணிக்கு வரலாம் சார், கூட்டணிக்கு வர தப்பில்லை, புரியுதுங்களா? கூட்டணிக்கு வந்தாங்கன்னா ஒரு கட்சி இன்று இதுவரைக்கும் ஆண்டு இருக்கிற கட்சியினுடைய அனுபவத்தை வைத்துக் கொண்டு அவர்கள் பின்னால் நடைபோடுகிற போது அவர்கள் அரசியல் பழகுவார்கள். நான் சகோதரர் விஜய் அவர்களினுடைய கட்சியைச் சேர்ந்த நண்பர்களுக்கும் சொல்ல விரும்புவது என்னன்னா, விஜய் அவர்களை கொஞ்சம் விடுங்கள். அவர் கொஞ்ச காலம் மழையிலே நனையட்டும், கொஞ்ச காலம் வெயிலிலே கருகட்டும். இந்த மண்ணுக்கான சார், ஒரு லீடருக்கு தேவையானது ஸ்ட்ரென்த் மட்டும் அல்ல, ஸ்டாமினா. இப்ப விஜய் அவர்களுக்கு ஸ்ட்ரென்த் இருக்குது என்று சொல்லுகிறீர்கள், கூட்டம் கூடுகிறது, அவருக்கு ஸ்டாமினா இருக்குதாங்கிறது எப்ப தெரியும்? 5 ஆண்டுகள் இந்த மண்ணிலே அவர் அடிபடட்டும். கரூர் சம்பவம் போல 100 சம்பவம் நடக்கும். கொலைகள் நடக்க வேண்டாம், அந்த மரணங்கள் நடக்க வேண்டாம், அது நம்ம விரும்பல. ஆனால் இப்படி ஒரு தலைவனுக்கெல்லாம் சோதனைகள் வரும். இதையெல்லாம் தாக்கு பிடித்து நின்ற பிறகுதான் சார் தலைவர். அதற்கு முன்னால் உங்களுடைய அவசரம் தான் எனக்கு வியப்பா இருக்கு. எனவே நான் அவர்களை குறை சொல்லவில்லை, அவர்களுடைய செயல்பாடுகள் நல்லது, ஜனநாயக ஆரோக்கியமான ஜனநாயகத்துக்கு உட்பட்டது. ஆனால் அவர்கள் உண்மையில் ஜென்சி கிட்ஸுக்கு இன்னைக்கு காட்டுகிற வழி என்ன என்பது எனக்கு தெரியல. அது ஒரு உட்டோபியன் வழி.
அதனால நான் திமுகவைத்தான் இப்பொழுதும் சொல்லுகிறேன். உண்மையில் நேர்மையில் களம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் திமுகவுக்குமான போட்டியாகத்தான் இன்றைக்கும் இருக்கிறது. திமுகவினுடைய ஆட்சி என்பது தமிழ்நாட்டிலே இருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும். இங்கே இருக்கிற இளைஞர்களினுடைய வாழ்வு சீரழிக்கப்பட்டிருக்கிறது. இதை ஜென்சி தலைமுறை உணர்ந்தே இருக்கிறது. எனவேதான் நான் சொல்லுகிறேன், தமிழ்நாட்டில் திமுக எதிர்ப்பு என்பது தரவுகளின் அடிப்படையிலானது, பொய்யின் மீது கட்டப்படுவதல்ல. அது தரவுகளின் அடிப்படையிலானது. திமுக இந்த சமூகத்திற்கு செய்து கொண்டிருக்கிற இந்த மோசடிகளிலே இருந்து நாடு பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற முழக்கத்தை நாங்கள் முன்வைக்கிறோம். செய்த சாதனைகளை சொல்லி நாங்கள் வாக்குகளை மக்களிடம் கேட்கப் போகிறோம். எனவே வைபு பண்ணிட்டு இருக்கிறான் என்று விளையாட்டாக சொல்லுகிற அந்த இளைஞர்கள் வைபு பண்றது மட்டுமல்ல, திமுகவினுடைய அடித்தளத்தையே இந்த முறை வைபு காண வைப்பார்கள். அது ஆடும். அந்த வைப்ரேஷனுக்கு பிறகு அது வீழும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி கட்டாயம் அமையும். அவ்வளவுதான் விஷயம். 2026 பொறுத்த வரைக்கும் கடந்த 50 ஆண்டுகளாக தொடர்கிற இருமுனை போட்டி, அந்த பைபோலார் பாலிடிக்ஸ் தமிழ்நாட்டில் தொடரப்போகிறது. இது அதிமுக வர்சஸ் திமுக என்கிற அந்த அரசியல் தான். இந்த அரசியல் களத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய வெற்றி அடையும். நன்றி, வணக்கம்.